ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெந்தயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வயது வந்த பெண்கள் எல்லோருமே கண்டிப்பாக அதை பாருங்கள். இது ரொம்பவே வந்து முக்கியமான வீடியோ. வயது வந்த பெண்கள் எல்லோருமே வந்து வருத்தப்படுகின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மார்பகம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து அவங்க மார்பகம் தொங்க ஆரம்பிச்சிரும். அதுபோல் இன்னும் சிலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்க மார்பகம் ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும். இந்த ரெண்டு பிரச்சனையும் இருக்கிற பெண்கள் எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் அது அவங்களுக்கு எடுப்பாவே காட்டாது. அதனால் அவங்க ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய ப்ராடக்ட் இல்லை அப்படின்னா க்ரீம், ஆயில் இந்த மாதிரி வாங்கி வந்து அப்ளை பண்ணுவாங்க. அப்புறம் மசாஜ் பண்ணக்கூடிய மருந்துகள் இருக்குது. மார்பகத்தை பெரிதாக்கக்கூடிய நிறைய ப்ராடக்ட் வந்து இருக்குது. ஆனால் இதெல்லாம் பயன்படுத்தும் போது நிச்சயமாக பக்க விளைவுகள் வருங்க. அதுக்கு தான் நாம் இன்னைக்கு இயற்கையான சிம்பிளாக ஒரு ரெமடி வந்து நம்ம இன்னைக்கு ஒரு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு பைசா கூட வந்து செலவு செய்ய வேண்டாங்க. நம்ம வீட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருளை பயன்படுத்த போகிறோம். அதை வச்சு தான் அந்த மார்பகத்தை வந்து பெரிதாக்க போகிறோம். தொங்கி போய் இருக்கிற மார்பகம் நேராக நிமிர்ந்து நிற்கும். இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்ப்போம். நம்மளுடைய மார்பகம் சின்னதாக இருக்க காரணம் என்ன அப்படின்னா மார்பகத்தோட வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் சுரப்பி குறைவாக இருந்துச்சு அப்படின்னா மார்பக வளர்ச்சியும் கம்மியாக தாங்க இருக்கும். அதுபோல் நிறைய குழந்தை பெற்ற தாய்மார்கள் அந்த பெண் பெண்கள் மார்பகம் வந்து தொங்கி போய் இருக்கும். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கும் இல்லையா, அது மாதிரி அதனால கூட தொங்கி போய் இருக்கும். அது மாதிரியான பிரச்சனைகளுக்கு இது நல்ல நிவாரணம் தருங்க. அதுக்கு தேவையான பொருள் இந்த வெந்தயம் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் வந்து பயன்படுத்தினா போதுமானது. இந்த வெந்தயம் இயற்கையாகவே நம்ம மார்பகத்தை வந்து பெரிதாக்குங்க. வெந்தயத்துல இருக்கிற யூஜினால் அப்படின்ற ஃபேட் வந்து உங்களுக்கு மார்பகத்தை வந்து அந்த தசைகளை வந்து வலுவாக்கும். அதே அதே மாதிரி அந்த மார்பகத்தை வந்து நல்லா விரிவடைய வைக்குங்க. அது மார்பக வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் உற்பத்தியை அதிக அளவு வந்து சுரக்க வைக்கும். அந்த ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நமக்கு போதுமான அளவு கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மார்பகம் பெரிதாயிரும். அதுபோல தொங்கி போன மார்பகம் உள்ளவங்க முதல் நாள் நைட்டே ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயத்தை வந்து ஊற வச்சிருங்க. எட்டு மணி நேரம் ஊறணுங்க. காலையில எழுந்ததும் அந்த தண்ணியோட வெந்தயத்தையும் சேர்த்தே சாப்பிடணும். இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு சாப்பிடணும். வெந்தயம் வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது. உடல் வெப்பத்தை குறைக்கும். ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் உற்பத்தியை பெருக்கும். மார்பக தசை பகுதிகளை வலுப்படுத்தும். இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு சாப்பிடணுங்க. நிச்சயமா மார்பகம் பெரிதாயிரும். தொங்கி போன மார்பகம் நிமிர்ந்து நிற்குங்க. இது ஒரு மெத்தடுங்க. அடுத்த மெத்தடு எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயத்தை போட்டு ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில வெந்தயத்தை மட்டும் மிக்சியில போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மார்பகத்துல இந்த பேஸ்ட்டை உங்களுடைய மார்பகத்துல இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிருங்க. நீங்க குளிக்க போறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே அப்ளை பண்ணணுங்க. அப்புறம் அஞ்சு நிமிஷம் மசாஜ் மாதிரி பண்ணிருங்க. இந்த மாதிரி பண்ணாலே உங்க மார்பகம் பெரிதாகிரும். தொங்கி போன மார்பகம் எடுப்பா தெரியுங்க. இதை நைட் அப்ளை பண்ண கூடாதுங்க. ஏன் அப்படின்னா வெந்தயம் வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டதுங்க.
காலையில் வந்து குளிக்க போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து நீங்கள் குளிச்சிருங்கங்க. உங்கள் மார்பகம் வந்து பெரிதாக எடுப்பாக தெரியறதுக்கு இந்த வெந்தயம் மட்டுமே போதுங்க. வெந்தயத்தை ஊற வச்சும் குடிக்கலாம், ஊற வச்சு அந்த தண்ணியோடு சேர்த்து குடிக்கலாம். இல்லைன்னா வந்து அதை மிக்சியில் போட்டு நீங்கள் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி மார்பகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கூட குளிக்கலாங்க. உங்களுக்கு எப்படி வந்து எப்படி எந்த மெத்தடு வந்து உங்களுக்கு விருப்பமோ அதை மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் மார்பகம் நிச்சயமாக வந்து பெரிதாகும். அதே மாதிரி தொங்கி போன மார்பகம் நிமிர்ந்து நிற்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.